இன்னைக்கு நம்ம எதை எதை பத்தி பார்க்க போறோம்னா, கருவேப்பிலை தைலம். நம்ம சயம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கருவேப்பிலை இருக்கலாம், அதுல ஒரு தைலம் காய்க்கிறதை பத்தி பேச போறோம். அதாவது ஒரு நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்காங்க. வடை சட்டியில் ஊற்றி அடுப்பில் சிம்மிலே வச்சுக்காங்க. எண்ணெய் சூடாகும் போது நூறு கிராம் கருவேப்பிலை எடுத்து அதில் நூறு எம்எல் தண்ணியை ஊற்றி மிக்சியில் நல்லா மைய அரைச்சி பிழிந்து எடுத்த சாறு ஒரு நூறு எம்எல். நூறு எம்எல் தண்ணி ஊற்றினீங்கன்னா உங்களுக்கு நூறு எம்எல் சாறு தான் வரும், அதிகமாக வராது. ஊற்றி இளந்தியிலே கிண்டிக்கிட்டே வாங்க. சாறு எல்லாம் வத்துனதுக்கு அப்புறமா ஃபில்ட்ரு வேற சட்டியில் ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சட்டி இறக்கி வேற சட்டியில் ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. பொதுவாக இது வந்து தலைக்கு தேய்க்கலாம், எல்லாருமே தேய்க்கக்கூடியது. முடிக்கு ஒரு நல்ல ஒரு தைலம். முடிக்கு பலம் கொடுக்கக்கூடிய தைலங்கள் நிறைய இருந்தாலும் ரொம்ப எளிமையா எல்லாரும் செய்யக்கூடிய தைலத்துல இதுவும் ரெண்டே பொருள் தான், கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய். கருவேப்பிலை சாறு நூறு, தேங்காய் எண்ணெய் நூறு. கருவேப்பிலை சாறு அரை லிட்டர்னா தேங்காய் எண்ணெய் அரை லிட்டர். ரொம்ப அருமையாக இருக்கும். நன்றி.